ஒளிய உஷ்ணத்தை மேலே எழுப்பிட்டா போறோம். அதுக்கு யார் வேணும்? குரு வேணும். தலைக்குள்ள மத்தியில இருக்குது உயிர். அதை எப்படி நம்ம தூண்டி பெருசாக்குறது, எப்படி இதை செயல்படுத்த வைக்கிறது? இப்ப நம்ம கண்ணில் ஒளி இருக்குது, உயிர் ஒளி வந்து நம்ம தலைக்கு உள்ள மத்தியில எல்லாம் இருக்குது. கண்ணுல எப்படி வந்து தலைக்கு உள்ள மத்தியில எல்லாம் ஒளி இருக்குது. நம்ம கண் தலை எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் உச்சின்னு வச்சுக்கோங்க. இதுல இருந்து ஒரு நரம்பு அப்படி வருது. இந்த இடத்துல அண்ணாக்கு மேல இந்த இடத்துல வந்து நிக்குதுன்னு வச்சிருக்கு. உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தமெரிதடி. இந்த இடத்துல நம்ம உயிர் ஸ்தானம். இந்த உயிர் ஸ்தானத்துல இருந்து ஒரு நாடி வலது கண்ணுக்கு வந்து சேருது, இன்னொரு நாடி இடது கண்ணுக்கு வந்து சேருது. இப்படி வர்றதுனால தான் இந்த ஒளி இந்த கண்ணுல தெரியுது. கண்ணுக்கு மட்டும்தான் டைரக்டா உயிரோடி ஒரு கனெக்ஷன் ஆன வச்சிருக்கிறான். கண்ணுல ஒளி இருக்கா? இந்த ஒளி தான் இங்க தெரியுது. குருடனுக்கு கண்ணுல வந்து இந்த ஒளி தெரியுற மாதிரி இங்க ஒரு மறைப்பு, அங்க ஒரு தரை விழுந்து போச்சு. அதனால அவனுக்கு இந்த ஒளி இங்க வராதனால பார்க்கக்கூடிய ஆற்றல் இல்லை. நமக்கு இங்க ஒரு ஓப்பனிங் இருக்குது, அதனால இங்க உள்ள ஒளி இங்கேயும் தெரியுது, இங்கேயும் தெரியுது. புரியுதா? இங்க உள்ள ஒளி இங்க தெரிஞ்சா நம்ம இங்க எப்படி போலாம்? எங்க இருந்து வருதோ அங்கேயே போயிருங்க. இங்க இருந்து தானே வருது, அப்படியே போயிடலாம். ஃப்ரண்ட்ல மூவ் ஆகுது, அப்படியே ரிவர்ஸ்ல போயிடலாம்ல. இங்க ஒரு நாடு இருந்ததுனால தானே இங்க உள்ள ஒளி இங்க தெரியுது. அப்ப இங்க போகணும்னா இப்படியே போயிடலாமே, பின்னோக்கி போயிட்டா போச்சு. இதுதான் அக வழிபாடு. அக வழிபாடு மானச பூஜை என்னன்னா இதுதான். இதுதான் ஞானம். ஞானத்துலதான் அக வழிபாடு செய்ய முடியும். இங்க இருக்கிற ஒளியை பிடிச்சு தான் இங்க வர முடியும், ஆத்ம ஜோதியை பிடிக்க முடியும். இதுதான் வழி. இதை தவிர வேற ஒரு வழியும் கிடையாது. உயிர் இங்க இருக்கு, அது துலங்குற இடம் ரெண்டு கண்லையும். அப்ப ரெண்டு கண் வழியாட்டு உள்ள போயிட்டீங்கன்னா அந்த ஜாயிண்டை பிடிச்சுக்கலாம், அங்க இருந்து மேல வந்துடலாம். இங்க வரும்போது மூளையினுடைய 1008 இதழ் தாமரையும் மலரும். ஒளி இங்க வரணும். இங்க இருந்து இங்க வந்து, இங்க இருந்து இங்க வரணும். நம்ம செய்ய வேண்டிய வேலையே இதுதான். இதுதான் ஞானம். இப்படித்தான் தவம் செய்யணும், பிராக்டிஸ் பண்ணணும், ஞானம் கிடைக்கும். அப்போ நமக்கு அந்த ஞானம் பெறணும்னு தான் எல்லாரும் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. மரணமில்லா பெருவாழ்வு, இனிமேல் பிறவாத ஒரு நிலை. அதுக்கு நம்முடைய உயிர் ஆற்றலை பெருக்கணும். அப்போ உயிர் எங்க இருக்கு, எப்படி இருக்குங்கிறத பார்த்து, எப்படி தவம் செய்தா பெருக்கலாம்ங்கிறதையும் பார்த்து அந்த முறையில் தவம் செய்யணும்.